இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த நாளிலே ஆண்டவர் கழற்ற வேண்டியவைகளை கழற்றும்படியாய் அழைப்பை கொடுக்கிறார். நாம் கர்த்தருடைய வார்த்தையை இன்னும் வாசிக்கின்ற பொழுது, மோசே முட்செடி அக்னியினாலே எரிந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை கண்டார். முட்செடி வேகவில்லை. அக்னியிலிருந்து மோசே மோசே என்று அழைக்கிற ஒரு சத்தத்தையும் அவர் கேட்டார். அது மாத்திரமல்ல, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது, உன் பாதரட்சையை கழற்றி போடு என்ற சத்தத்தையும் அவர் கேட்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் நிற்கிற பரிசுத்த ஆலயம் மிகவும் பரிசுத்தமானது. அங்கே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. வேதத்தில் எழுதப்பட்டபடி அவர் நிச்சயமாய் தேவன் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். தம்முடைய ஜனங்களை அவர் சந்திக்கிறார். எனவே நான் பரிசுத்த ஆலயத்திற்குள்ளே கடந்து செல்லுகின்ற பொழுது பாதரட்சையை கழட்டி போட வேண்டும். இன்றைக்கு அநேகர் ஷூ காலோடு கூட பிரசங்கம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் வேதத்திற்கு மாறாக நடக்கிற தன்மையை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆராதிக்கின்ற கர்த்தருடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறபடியினாலே சங்கீதம் தொன்னூற்று ஆறு ஒன்பதிலே பரிசுத்தமான அலங்காரத்தோடே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் பரிசுத்த ஆலயத்திற்கு செல்லுகின்ற பொழுது நம்முடைய பெருமை, கசப்பு, வைராக்கியம், கோபம், சண்டையிடுதல் போன்ற காரியங்களை கழற்றி போட்டுவிட்டு நாம் கர்த்தருடைய சமூகத்திலே சாந்தமுள்ளவர்களாக கடந்து செல்ல வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். நாம் ஏற்கனவே நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆலயத்திற்கு ஜெபிக்கும்படியாய் இரண்டு பேர் கடந்து சென்றார்கள். ஒருத்தன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். இந்த பரிசேயன் ஜெபிக்கின்ற போது, நான் பரிகாரர், அநியாயக்காரர், உபச்சாரக்காரர் ஆகிய மற்றவர்களை போல் அல்லாமல் என்று சொல்லி, வாரத்தில் இரண்டு தரம் உபவாசம் பண்ணுகிறேன், தசம பாகங்களை எல்லாம் தவறாமல் செலுத்தி வருகிறேன் என்று சொல்லி தன்னுடைய பெருமையை அவன் கர்த்தருடைய சமூகத்திலே நினைத்து ஜெபிக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஆயக்காரன் தூரத்திலே நின்று, ஆண்டவரே பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி தன்னை தாழ்த்துகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். பரிசுத்த ஆலயத்திற்குள்ளே நாம் செல்லுகின்ற பொழுது பெருமையோடு கூட செல்லக்கூடாது. தாழ்த்தணும், நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தணும். ஆண்டவர் சொன்னார், அவனல்ல இவனே நீதிமான் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, புறம்பான அலங்காரம் உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்காரமாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய குணமே உங்கள் இருதயத்தில் இருக்க கடவுது என்று சொல்லி இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எப்பொழுதெல்லாம் நாம் கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திற்குள்ளே கடந்து செல்லுகிறோமோ அப்பொழுதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக, கர்த்தரை பிரியப்படுத்துகிறவர்களாக நாம் தேவாலயத்திற்குள்ளே கடந்து செல்ல வேண்டும். வெள்ளியான அலங்காரம் அலங்காரம் அல்ல, உள்ளான அலங்காரம், சாந்த குணம், பரிசுத்தம், அது நமக்குள்ளே பலமாய் காணப்படுகின்ற பொழுது தேவ ஆவியானவர் நம்மோடு கூட இடைபட போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் கழற்ற வேண்டியவைகளை கழற்றி போடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை சகல நன்மையினாலும் சகல ஆசீர்வாதத்தினாலும் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். உன் பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமாய் ஆராதனை செய்வோம். ஆவியினாலே கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம். ஆண்டவர் அதில் பிரியமுடையவராய் இருக்கிறார். ஆண்டவர் தாமே அவ்வண்ணமாய் நம்மை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.